Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான எம்டி சால்னா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ சால்னா செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் 2 பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டதுக்கு அப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் வந்து கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வதக்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்து 2 தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் புதினா வந்து சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக புதினா வந்து சேர்த்துக்கோங்க. அதோட ஃப்ளேவர் வந்து அந்த எம்டி சால்னாவுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். புதினாவும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது தனியாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. கூடவே கரம் மசாலா வந்து 1/2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மசாலாவை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ சால்னாவுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே எல்லாம் கலந்து கொடுத்தாச்சு. இப்போ சால்னாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் வந்து கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம இதுக்கு தேங்காய் விழுது வந்து அரைக்கலாங்க. அதுக்கு ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பக்கம் சால்னாவும் நல்லா கொதிச்சு வருது. இதில் வந்து நம்ம அரைச்சிருக்கிற தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிச்சிச்சுன்னா நம்மளோட சூப்பரான சால்னா வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பரோட்டா இது கூட எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.